ராசி மண்டலத்தில் நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ராசி துலா ராசி. துலா ராசிக்குரிய அடையாளமே தராசு தாங்க. அதாவது அந்த ராசியை பொறுத்த வரைக்குமே செயலாக இருக்கட்டும் எண்ணமாக இருக்கட்டும் ஒரு நிதானத்தோட நடுநிலைத்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. நியாயத்தை ஒரு சம அளவில் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாயு ராசியாகவும் இருக்கிறதால இவங்க பொறுத்த வரைக்குமே உணர்ச்சி வசப்படுறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே முன் அனுபவத்தோட அடிப்படையில் தான் ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு துலா கோல் மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடியவங்கனே இந்த துலா ராசி என்பதுன்னு சொல்லலாம். காலப்போக்கில் ஏற்படக்கூடிய அனுபவங்கள் மூலமாக வாழ்க்கையில நல்ல தீர்மானத்துக்கு வரக்கூடியவங்களா இந்த துலா ராசி என்பவர்கள். ஆட்சிக்காரனாக இருக்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் இருக்கிறதால பேச்சிலையும் சரி உடையிலும் சரி ஒருவித கவர்ச்சி தன்மைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அன்பா எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நல்ல மனிதர்களை பொறுத்த வரைக்குமே இவங்க நல்ல மனிதர்கள்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான குணம் இருக்கும். ஆனால் ஆன்மீக உணர்வு கூடிய சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சமமாக பழகக்கூடிய குணம், இயற்கையை நேசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த துளாராசி அன்புகள். அனுபவம் இல்லாத வயசுல கூட நிறைய விஷயங்களை ஒரு தைரியமாக முன்ன நின்று செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய மேலான குணத்தால் உங்களால் சிறப்பாக கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் சமமாக இருக்காது. 3 மாதம் தொழில் நல்லா நடந்தால் இன்னொரு 3 மாதம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல குடும்பங்கிறத அமைன்னு சொல்லலாம். ஆனால் உடல்நல தொந்தரவு தான் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்கும். துலா ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்போதுமே சுக்கிர பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். வீடு, நிலம், வாகனம், வீட்டு மனைகள் புதுசாக வாங்கக்கூடிய யோகங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சுற்றுப்பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில நேரத்தில் இந்த மூச்சு, அடிவயிறு, நுரையீரல் தொடர்பான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். அதே சமயத்தில் உங்கள் எதிரிங்கள் யாருங்கிறத நீங்கள் இந்த நேரத்தில் உணர போறீங்க. அதிர்ஷ்டம், பண வரவு, பதவி உயர்வு இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி எடுத்துகிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சகோதர ரீதியாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால சகோதர உறவுகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. முடிஞ்சா இந்த மாதமாக இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தார்பரேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. நல தீர்த்தத்தில் குளிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை தினமுமே 21 முறை சொல்லிட்டு வர பாருங்க. வீட்டுக்கருகில் சிவ ஆலயம் இருந்தா எழுந்தானம் செஞ்சுட்டு வரது மூலமாகவும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இது வரைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பட்ட கஷ்ட அனுபவத்தின் மூலமாகவே, நீங்கள் பட்ட படிப்பின் மூலமாகவே எதிர்காலத்தில் ஒரு வளமான செப்ப நீட்டு நீங்கள் ஒரு முன்னேற போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய யோசனை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கறதால ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வாழ்க்கையிலுமே ஒரு புரிந்துணர்வு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வீணான வதந்தியோ ஒரு எதிர்மறை சிந்தனையோ இந்த நேரத்தில் வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் குடும்ப வாழ்க்கையிலும் அதே மாதிரி இந்த நேரத்தில் மனசில் ஒரு தெம்போடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும், நீ வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குது. யதார்த்தமாகவே நீ வரக்கூடிய காலங்கள் எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரியவங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதால நன்மை பாய்க்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். திருமண மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். புதிய திருமண வாய்ப்பு இந்த நேரத்தில் தேடி வரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த நேரத்தில் உங்கள் மனசில் அதிகப்படியான ஆசை வரலாம். இருந்தாலுமே கட்டுப்படுத்த பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் முன் யோசனை உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். கூடவே கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்த பாருங்க. சீரான உணவு, அதாவது ஆரோக்கியமான உணவு அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்தை அதிகப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். சனிக்கிழமை நாட்களில் உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தானம் செய்யறது உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கூடவே விநாயகர், அனுமன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு இது எல்லாமே சொல்லி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஏழைகளுக்கு, வீடு இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு போர்வை துணிமணிகளை நீங்கள் தானம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். இதனால் இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. கிரகங்களோட நிலையை பொறுத்த வரைக்குமே இப்போ வலுவாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய இந்த நிலையால் பொறுத்த வரைக்குமே உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல் இல்லாமல் இருக்காது. ஆனால் தொழில் வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையில் தான் இந்த நேரம் உங்களுக்கு கவனமாக இருக்கணும். எதை பேசுறதாலுமே இந்த நேரத்தில் உங்கள் மேலே வீண் பழியை தான் கொண்டு வராங்க. அதனால பேச்சில் நிதானமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அந்யோன்யம் சிறப்பாக இருந்தாலுமே திடீர் டென்ஷன் உண்டாகலாம். பிள்ளைகளை இந்த நேரத்தில் அனுசரித்து போகிறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடிய முக்கியமாக துலாம் ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துறது தான் பல வகையிலும் காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள்னு எல்லாருக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் அடிப்படை தேவைங்கிறது பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை உங்களால் பெற முடியும்னு சொல்லலாம். ஒரு புதிய விஷயத்தை செய்கிறதா இருந்தால் கூட அதற்குண்டான கடன் உதவி இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாம பார்க்கலாம். சித்திரை 3, 4 பாதத்தை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் சாதுரியமாக பேசுறதால எதையுமே உங்களால் திறமையாக செய்ய முடியும். பொதுவாகவே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த செயலாக செய்கிறதா இருந்தாலுமே திட்டமிட்டு செய்ய பாருங்க, கவனமாக செய்ய பாருங்க. வாகன பயணத்தில் இந்த நேரம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத பழைய விஷயங்களை பேசுறதை நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்க்கிறது நல்லது. குடும்ப நிலையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பண வருமானத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷங்கிறது அதிகமாக தான் இருக்கும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சி வீட்டில் நடக்கிறது, இதனால் உங்கள் இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சிங்கிறது தங்குன்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய கடன் வாங்கக்கூடிய விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பழைய கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து அரசாங்க ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்குன்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய ஒப்பந்தங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். மனசுல ஒரு வலிமை, தெம்பு, தைரியம் கூடி வரதால எல்லா வகையிலும் நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு தான் செயல்படுவீங்க. எதுலையுமே திட்டமிட்டு செய்யறது, ஒரு கவனத்தோடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஆரம்பத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல முடிவு உங்களுக்கு தான். வெளியூர் பயணம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திராபதி ராகுவோட சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் மனசுல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருவார். செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதிகாரம் மிக்கவங்களுடைய ஒரு ஆதரவு கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றம், பதவி உயர்வு இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு ரீதியாக ஒரு ஆதரவு கிடைக்கிறதால இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். கூடவே எதிர்பாராத செலவு இந்த நேரத்தில் ஏற்படலாம். அதனால சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்த பாருங்க. இது வரைக்குமே நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் விட்ட கண்ணீர் துளிகள் எல்லாமே துடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சோம்பல் ஒன்றை மட்டும் நீக்கி சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். கூடவே அர்ப்பணிப்பு உணர்வோட எந்த ஒரு விஷயத்திலையும் தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம்னே சொல்லலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலகட்டம். கடன் பிரச்சனை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். போட்டிங்கிறது நீங்கும். வர வேண்டிய பழைய பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறைமுக எதிர்ப்பு நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல் மூலமாகவே பல பாராட்டுகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். தொடர்ந்து தாயோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் லாபகரமான நேரம். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குணத்தாலும் சரி மனதாலும் சரி ஒரு உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்கிறதால மனசுல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் பெருகும், வாழ்க்கை வளமாகும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வியாபார ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர போறீங்க. பாராட்டு பல வகையிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விரிவான திட்டங்களை தீட்டி மட்டும் நீங்கள் சரியான இலக்கோட பயணிச்சீங்கன்னா தங்கு தடையில்லாமல் நீ வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முன்னேற்றங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாட்கள் மட்டும் இல்லை, எந்த நாளாக இருந்தாலுமே துலாம் ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தாவே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழும். துலாம் ராசி அன்பர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம், முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டையுமே நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வர பட்சத்தில் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்கள், சகல நன்மைகள் உண்டாகும். இது வரைக்குமே தடையாக இருந்துட்டு இந்த பல விஷயங்கிறது உங்களுக்கு நீங்கள் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே அற்புதமான காலமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருங்க. பிள்ளைகள் மேலேயும் இந்த நேரத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி வண்டி பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய தொழில் முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கை செயல்படணும். சிறப்பான காலங்கிறது இனி உங்களுக்கு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களை. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாங்கள் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.